இவர் வாலண்டியரா வந்து வண்டியில ஏறினாருன்னா சண்டை என்ன வரும்?
ஒரு விளக்கம் கொடுக்கறத கூட இப்படி சந்தேகிக்கணுமா?
இவர் எதுக்கு இப்ப பேட்டி கொடுக்கணும்? ஒரு பக்கம் தலைமைச் செயலகத்தில் பேட்டி கொடுப்பாங்க, ஒரு பக்கம் டிஜிபி பேட்டி கொடுப்பாரு. அப்ப விசாரணை ஆணையம் எதுக்கு போடுது? செந்தில் பாலாஜி ஆணையத்தினுடைய நடுவரை போட்டுடலாமே, அதே போல ஐஏஎஸ் அதிகாரிகளே போட்டுடலாமே. விசாரணை ஆணையத்துக்கு வேலையை வைக்க மாட்டேன்றாங்க. எப்படியாவது தூக்கி விஜய் மேல பழிய போட வேண்டும் என்று பல தரப்பு துடிக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஆனா மக்கள் நம்ப மாட்டார்கள். நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஒரு விசாரணை ஆணையமோ ஒரு நீதிமன்றமோ முடிவு கூறாத வரை மக்கள் உங்கள் கருத்துக்களை காது கொடுத்தே கேட்க மாட்டார்கள். உங்கள் பேச்சுக்கள் எடுபடாது என்றே நான்
ஓவராலா இந்த சம்பவங்கள் வச்சு பார்க்கும்போது அரசியல் ரீதியாக விஜய்க்கு வந்து இது பின்னடைவை ஏற்படுத்தும் இந்த சம்பவம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
நான் அப்படி கருதவில்லை. இடைக்காலமாக அவர் போன கூட்டத்தில் இப்படி நடந்து விட்டதே என்கிற ஒரு பேச்சு விவாத பொருளாக இருப்பது, அதே போல அடுத்த கூட்டத்தை உடனடியாக ஏற்பாடு செய்ய முடியாதது, இனிமேல் மிகுந்த கவனத்தோடு ஏற்பாடுகளில் இவருடைய நிர்வாகிகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிற சூழ்நிலை உருவாகி இருப்பது, இவையெல்லாம் ஒரு அவருடைய பயணத்தை தள்ளி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரு விஜய் அவர்களை வெளியிட்ட வீடியோவில் கரூர் மக்களுக்கு உண்மை தெரியும் என்று சொல்லிவிட்டு நாம் உறுதியாக தைரியமாக நம்முடைய பயணத்தை தொடர்வோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இது அவருக்கு ஒரு கலக்கத்தை, பெரிய ஷாக் ஆனது போல ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருந்தாலும் கூட அதன் காரணமாக தன்னுடைய பயணத்தையோ ஆளுங்கட்சியை வீரியமாக எதிர்ப்பதையோ அவர் நிறுத்திக் கொள்ள மாட்டார் என்று நினைக்கிறேன். இனிமேல் அவர் பயணத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டு தொடருவார். அதற்கு சிறிது அவகாசமாகும். அதுதான் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவை தவிர அரசியல் ரீதியாக அவருக்கு இதனால் பின்னடைவு ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை.